ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் சிவில் இன்ஜினியர் we Bharathkumar, ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷன், அண்ணா சாலை, திருச்சி. ஆம், இதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கம்பெனி ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்ற கட்டுமான நிறுவனம். உங்களுக்கு நம்பிக்கையான மற்றும் தரமான கட்டிடங்கள் நாங்கள் கட்டித்தரோம். உங்களுக்கு திருச்சியில் க வீடு கட்டணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு நம்பிக்கையான கட்டுமான நிறுவனம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருச்சியில் வீடு கட்டணும் ஆசைப்பட்டீங்கன்னா திருச்சியில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் நம்பிக்கையாக கட்டலாம். திருச்சியில் இருந்துட்டு, அதாவது வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அன்னன்னைக்கு ஆன அப்டேட் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தா, வீடு வாங்கும் முன் கவனிக்க வேண்டியது அப்படிங்கிற இதில் வந்து நம்ம வீடு வாங்குறதுக்கு முன்னாடி, இப்போ எல்லாமே வந்து வீடு வாங்குறதுக்கு ஆசைப்பட்றீங்க, அதுக்காக ஒரு சின்ன வீடியோ ஒரு கிளிப். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதுக்கு முன்னாடி இதை இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல முறையில் நீங்கள் வீடு வாங்கலாம். அதுக்கான வீடியோ தான் இது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்னென்னங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடத்த பற்றி, இடத்துலேருந்து வந்துடும். வீடுக்கு முக்கியம் வந்து இடம். அந்த இடத்த பற்றின டீட்டெயில் வந்து அப்ரூவ் டிடிபி டிடிசிபி அப்ரூவ்டு இடமா இருக்கணும் கண்டிப்பாக. அதை வந்து நம்ம மஸ்ட்டு கண்டுபிடிச்சி பார்த்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபெசிலிட்டிஸ், அந்த இடத்துக்கான ரோடு ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மெயினாக நம்ம பார்த்து வச்சுக்கணும். அந்த வீடு வாங்குறதுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்கு போகிறதுக்கான பாதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து நம்ம எலக்ட்ரிசிட்டி போர்டு, அதாவது வந்து இபி சர்வீஸ், அதாவது இபி, அதாவது நம்மளுக்கு எந்தெந்த எந்த ஏரியாவிலேருந்து எலக்ட்ரிசிட்டி வருது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா எப்பப்போ கரண்ட்டு போகும், கரண்ட்டு போகாதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வாட்டர் சப்ளை, எங்கேருந்து நம்மளுக்கு வாட்டர் சப்ளை அந்த வீட்டுக்கு வருது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது ஊராட்சியாக இருந்தாலும் சரி, நகராட்சியாக இருந்தாலும் சரி, வே வாட்டர் சப்ளை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு டைமிங் எப்போ வரும் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அது நம்மளுக்கு மஸ்ட்டாக அங்கே வீடு வாங்குறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ், அந்த இடத்துக்கான டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். வந்து நம்ம வந்து வீடு கட்டு வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கான டிரான்ஸ்போர்ட் எப்படி இருக்குது, காரில் போகலாமா, பைக்கில் போக முடியுமா, இல்லை பஸ்ஸு வருதா அந்த ஸ்பாட்டுக்கு, ட்ரெயின் வருதா, இல்லை எப்படி என்னங்கிறத நம்ம கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் கண்டிப்பாக இருக்க அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சேஃப்டி, அந்த ஏரியாவில் நம்ம வீடு வாங்க போனால் சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற பற்றி நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப முக்கியம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய திருட்டு தொல்லைங்க அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? அதனால் அந்த இடத்தோட சேஃப்டி, அதாவது எதுவும் பிரச்சனைக்குரிய இடமா, அந்த வீடு சுற்றி வீடுகள் இருக்கா, எது மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கா, ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கா அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா வீடை பற்றி வருவோம். வீட்டுக்கானது வந்திங்கன்னா வீடான டாக்குமெண்ட்டு, வீட்டுமான ஏரியா, எந்த ஏரியாவில் இருக்குது, டாக்குமெண்ட்டு எல்லாமே பக்காவாக இருக்கா அப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப முக்கியமான ஒன்று, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ அடுத்தது நம்ம என்னன்னு பார்த்தோன்னா நம்மளோட போர்வெல், அதாவது அந்த வீட்டில் போட்டிருக்கான போர்வெல்லு என்ன போர் டெப்த்தில் போட்டிருக்காங்க, எத்தனை அடியில் போட்டிருக்காங்க, எத்தனை அடியில் தண்ணி வந்துச்சு, தண்ணி வந்து உப்பு தண்ணியாக நல்ல தண்ணியா, அதே மாதிரி மோட்ரு எந்த லெவலில் போரில் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும். தண்ணி ரொம்ப மஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். வீடு வாங்குறதுக்கு முன்னாடி இதை கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அந்த வீட்டுக்கான போர்வெல் பற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ அதோட பேஸ்மெண்ட் ஹைட்டு, அந்த வீட்டோட பேஸ்மெண்ட் ஹைட்டு என்ன லெவலில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா டவுனான ஏரியாவில் டவுனான பேஸ்மெண்ட் போட்டால் ரொம்ப ஃபால்ட் ஆயிரும். அதனால் இந்த பேஸ்மெண்ட் ஹைட் வந்து எந்த அளவில் போட்டிருக்காங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காலம் பீம் ஸ்ட்ரெச்சரு, அது வந்து காலம் பீம் ஸ்ட்ரெச்சரா இல்லை வந்து லோட் பேரிங் ஸ்ட்ரெச்சரா? ஏன்னா மஸ்ட்டு வந்து column beam structure slab structure போட்டு நம்ம வீடு வாங்கு வாங்கும் போது இதன் மாதிரி நீங்கள் வாங்கிட்டா பெட்ரு. இதுக்காக தான் நம்ம சில பேர் பார்த்திங்கன்னா வீடு கட்டிடுறாங்க. அவங்க கண்படவே கட்டுறது தான் நல்லது. வாங்குற போது கொஞ்சம் ஃபால்ட் இருக்க செய்யும், அதை நம்ம செக் பண்ணிக்கணும். ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சரல் டிசைன் காலம் பீம்லாம் என்ன டிசைனில் போடுவாங்க, ஸ்ட்ரக்சரல் டிசைன் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த வீட்டுக்கான ஸ்ட்ரக்சரல் டிசைன் வாங்குறதுக்கு வாங்க போகிறது நீங்கள் தான். ஸ்ட்ரக்சரல் டிசைன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதை இன்ஜினியர்கிட்ட கொடுத்து கூட கன்சல்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சம்பு. சம்புனா ஒன்றும் இல்லை, சில ஏரியாவில் உப்பு தண்ணியாக இருக்கும், சில ஏரியா நல்ல தண்ணி வரும். ஆனால் நல்ல தண்ணி வர ஏரியாவில் வந்து சம்புங்கிறது தொட்டி, நீ அதாவது பூமிக்கு அடியில் வச்சுருக்க நம்ம தண்ணி தொட்டி வீட்டில் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து பார்த்திங்கன்னா இபி சர்வீஸு. இபி சர்வீஸ் நம்மளுக்கு வந்து சிங்கிள் ஃபேஸ் இபி சர்வீஸா இல்லை three phase E B service E B சர்வீஸா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சிங்கிள் ஃபேஸுக்கும் த்ரீ ஃபேஸுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, சிங்கிள் ஃபேஸுக்கு அடிக்கடி பீஸ் போயிடும் நம்ம ஹெவியாக யூஸ் பண்ணும்போது, ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் ஒன் டைமில் யூஸ் பண்ணும்போது. த்ரீ ஃபேஸஸாக இருந்தால் நம்மளுக்கு கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகாது, எதுவும் அடிக்கடி கரண்ட் போகாது, ஃபியூஸ் போகாது. அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க்கு. வாட்டர் டேங்க் வந்து டாப்பில் இருக்க வந்து சின்டாக்ஸ் டேங்க் வச்சுருக்காங்களா, அப்படி இல்லைன்னா கான்கிரீட் டேங்க் வச்சுருக்காங்களா? கான்கிரீட் டேங்க் வச்சுருந்தாலும் சரி, சின்டாக்ஸ் டேங்க் வச்சுருந்தாலும் சரி, அதோட கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களால் தண்ணி ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் யூஸ் பண்ண முடியும், இவ்வளோ யூஸ் பண்ண முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி டேங்க்கையும் ஒரு தடவை நீங்கள் போய் பார்த்துறது நல்லது, எந்த கெப்பாசிட்டியில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் சிஸ்டம். ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து கண்டிப்பாக ஒரு வீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 மஸ்ட்டு. ஓகேங்களா? ட்ரைனேஜ் எந்த அளவுக்கு கிளியராக இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு ஹெல்த் இருக்கும். ஓகேங்களா? அதனால் ட்ரைனேஜ் சிஸ்டம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த இடத்துல ட்ரைனேஜ் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ட்ரைனேஜ் வந்து எந்த எது மாதிரி போகுதுங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து வந்து பேரபெட் வால். ஓகேங்களா? பேரபெட் வால்ங்க வீட்டு மாடியில் இருக்க கைப்படி சுவருன்னு சொல்லுவோம்ல, அதுதான் பேரபெட் வால். அது என்ன ஹைட்டில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். வீடு வாங்குறதுக்கு முன்னாடி இது வீடு அந்த வீட்டை போய் நீங்கள் பார்க்கும்போது அந்த பேரபெட் ஹைட்டு வந்து பேரபெட் வாலோட ஹைட் என்ன ஹைட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு த்ரீ ஹை த்ரீ ஃபீட்டு அது இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஏன்னா குழந்தை குட்டி அங்கிட்டு போய் ஓடி ஆடி விளாடும் அப்படிங்கிற பட்சத்தில் எதுவும் தவறி கிவறி எதுவும் ஆகிராமல் இருக்க விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக அந்த பேரபெட் ஹைட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்து இன்னரில் பார்த்தீங்கன்னா இன்னர் சைடில் பார்த்தீங்கன்னா ரூம் வீட்டுக்குள்ளே போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டுக்குள்ளே வந்து ரூம் சைஸஸ்.
ரூம்லாம் சைஸ் எந்தெந்த சைஸில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பெட்ரூம் சைஸ் என்ன, ஹால் சைஸ் என்ன, கிச்சன் சைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப மஸ்ட்டு. நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது இதோட சைஸஸ்லாம் நம்ம கரெக்டான இதில் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜன்னல், அதாவது ஜன்னல்னால் விண்டோஸ், விண்டோஸ் ப்ரொவிஷன்ஸ் வந்து விண்டோ ப்ரொவிஷன் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, என்ன சைஸில் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு ரூமுக்கும் எத்தனை விண்டோ கொடுத்துருக்காங்க, விண்டோட சைஸ் என்ன, விண்டோட ஹைட் என்ன, அதே மாதிரி விண்டோட பாயிண்ட்ஸை சொல்லுவாங்க. அதாவது ஒன் பாயிண்ட் டூ பாயிண்ட் அந்த பாயிண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் இருக்கும், இப்போ டூ பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி விண்டோட சைஸஸ் பார்த்துக்கணும். ரூமுக்கு ஏற்ற மாதிரி பெருசாக கொடுத்துருக்காங்களா, ஹாலில் கண்டிப்பாக பெருசாக இருக்கணும், பெட்ரூமில் ஓரளவுக்கு பெருசாக இருக்கணும், அது கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா அதுதான் வென்டிலேஷன்ஸ், அதாவது நம்ம ஏர் சர்க்குலேஷன் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியமானது. அடுத்து மெயின் டோர், மெயின் டோரோட சைஸ் என்ன, மெயின் டோர் அதிகபட்சம் அதே அகலம் வந்து நாலு அடி மூன்று அடி இந்த சைஸில் வைப்போம். எதுக்காகனா நம்ம பொருளை எல்லாம் மெயின் டோர் வழியாக தான் உள்ளே தூக்கிட்டு போவோம். அதனால் மெயின் டோரோட சைஸஸ் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு தெரிஞ்ச ஆளை கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் வீடு பார்க்கறது நல்லது. அந்த சைஸஸ்லாம் பார்த்துட்டு single door single door main door போடுறாங்களா, டபுள் டோர் போடுறாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் பொருட்களை உள்ளே கொண்டு போகிறதுக்கு. அதே மாதிரி பாத்ரூம்ஸ், அங்கே இருக்க பாத்ரூம்ஸ்லாம் எப்படி சைஸில் இருக்குது, என்ன மாடல், அது பாத்ரூம் வந்து நம்மளுக்கு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்களா இல்லை வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி டாய்லெட்டோட சைஸ் என்ன இருக்குது, எத்தனை டாய்லெட் இருக்குது, எத்தனை பாத்ரூம் இருக்குன்னு கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வால் திக்னஸ். ஓகேங்களா? வால் திக்னஸ் வந்து அவுட்ரு செவுரு வந்து கண்டிப்பாக முக்கால் அடி வால் திக்னஸ் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி பிரிக் ஒர்க்கு, என்ன பிரிக்கை வச்சு கட்டடம் போட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சிமெண்ட் பிரிக்கா இல்லை வந்து நம்மளுக்கு செங்கல், நாட்டுக்கல், சேம்பர்கள் இது மாதிரி கல்லை வச்சு பிரிக் பண்ணாங்களா, முக்கால் அடி முக்கால் அடி திக்னஸில் வால் போட்டிருக்காங்களா அப்படின்னு கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அடுத்து வந்து சீலிங் ஹைட்டு, ஒரு ரூமுக்குள்ளேயோ இல்லை ஹாலுக்குள்ளேயோ வீட்டுக்குள்ளேயோ போகும்போது சீலிங் ஹைட்டு வந்து மினிமம் பத்தடி பத்தேகால் அடி கண்டிப்பாக இருக்கணும். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா காற்றோட்டம், உங்களுக்கு காற்றோட்ட வசதி கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே தேவை. அந்த காற்றோட்ட வசதி தேவைன்னா மினிமம் பத்து பத்தடி இல்லைன்னா பத்தேகால் அடியாவது இருந்தால் தான் அந்த வீடு நல்ல காற்றோட்டத்தோட நல்ல வசதியாக இருக்கும். ஓகேங்களா? அதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். அடுத்து வந்து சுவிட்சஸ் ப்ரொவிஷன்ஸு, சுவிட்சஸ் வந்து எந்தெந்த ரூமில் எவ்வளோ எவ்வளோ சுவிட்சு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஹோல்டு கொடுத்துருக்காங்க, பாயிண்ட்டு, ஃப்ளக் பாயிண்ட்டு இதெல்லாம் என்ன மாடலில் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி என்னென்ன டைப்பில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் செலவு பண்ணிட்டு வீட்டை வாங்குறது காஸ்ட் அதிகம், அதுக்கப்புறம் நம்ம செலவு பண்ணிகிட்டு இருக்கிறது காஸ்ட்டு தேவையில்லா வேஸ்ட் ஆகும். ஓகேங்களா? அந்த பட்சத்தில் ஃபேன் ரெகுலேட்டர்ஸு, ஃபேன் பாயிண்ட்டு இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, ஃபிட்டிங்ஸ்லாம் சில வீட்டில் மாட்டியே கொடுக்குறாங்க வாங்கும்போது பார்த்திங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக ரன் ஆகுதா, லைட் எரியுதா அப்படின்னு நல்லா செக் பண்ணிக்கணும். சுவிட்சஸ் பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சுவிட்சஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளம்பிங் லைன்ஸ்லாம் கரெக்டாக போகுதா. ப்ளம்பிங் லைன்ஸ்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாட்டர் லைன் தான் சொல்லுவோம், அதான் ப்ளம்பிங் லைனு. அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிக்கணும்.
அது என்ன நம்ம டேப்லாம் திறந்து பார்த்து கிளாஸ் செட்லாம் என்ன லெவலில் இருக்குது, கிளாஸ் செட்லாம் தண்ணி கரெக்டாக ரன் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அவுட்லெட் கரெக்டாக ஆகுதா செக் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா டைல்ஸு டைல்ஸ் வந்து ஒட்டியிருக்காங்களா அப்படின்னு நல்லா செக் பண்ணிக்கணும். நல்லபடியாக ஒட்டியிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். டைல்ஸ் லேயிங் மெத்தடு நம்ம ப்ரீவியஸ் வீடியோவிலே பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி டைல்ஸு லேயிங் பண்ணணுன்ட்டு. அது மாதிரி லே பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா தெரியணும். அதே மாதிரி சவுண்ட் வரும் டைல்ஸில், ஓகேங்களா. அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான டைல்ஸ் போடுறாங்களா, ரெண்டுக்கு ரெண்டு போட்டுறாங்களா அப்படின்னு நல்லா ரெண்டுக்கு ரெண்டோ நாலுக்கு ரெண்டோ ஏதோ போட்டுறாங்களான்னு பார்த்துக்கணும். ஸ்பேசர் யூஸ் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கலாம். ஸ்பேசர் சில இடத்துல யூஸ் பண்ணுறாங்க, சில இடத்துல பேப்பர் ஜாயின் தான் போடுவாங்க. அது ஒன்றும் மேட்டர் இல்லை. நல்லபடியாக போட்டுருக்காங்களா அப்படின்னு டைல்ஸை செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி டைல்ஸ் அது கிரைனைட் கிரைனைட் போட்டிருந்தாலும் அதுக்கு தகுந்த கிரைனைட் போட்டிருந்தாலும் சரி, டைல்ஸ் போட்டிருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த காஸ்ட்டு தான் நம்மளுக்கு வீட்டுக்கு கொடுத்தாகணும். கிரைனைட் போட்டிருந்தால் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும். கிரைனைட்டு நல்ல முறையில் போட்டிருக்காங்களா, ஃபினிஷிங் நல்லா இருக்கா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிக்கணும். கிரைனைட் போட்டிருந்தாங்கன்னா கிரைனைட் போட்டிருந்தாங்கன்னா மேக்ஸிமம் நல்லா எக்ஸ்பென்சிவ் அதிகமாக இருக்கும். இது மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிக்கணும், ஓகேங்களா. கிரைனைட் போட்டிருந்தா நல்லா மட்டமாக போட்டிருந்தாங்களா, மட்டமான நல்ல தரமாக போட்டிருக்காங்களான்னு பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ எலக்ட்ரிக்கல் லைன்ஸ், எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் வந்து டீட்டெயில், அதாவது spot light, fan point, spot light எத்தனை இருக்குது, டியூப் லைட் எத்தனை ஹாலில் கொடுத்துருக்காங்க, ரூமில் கொடுத்துருக்காங்க, ஃபேன் பாயிண்ட் எத்தனை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிக்கணும். அப்புறமா திருப்பி நம்ம ரீஒர்க் பண்ணிகிட்டு இருக்க வேணாம், அதுக்காக கேட்குறேன், அதுக்காக சொல்கிறேன். ஃபுல்லாக நம்ம செக் பண்ணிக்கணும், ஓகேங்களா. ஸ்பாட் லைட்லாம் என்ன என்ன கலரில் இருக்குதுன்னு நல்லா செக் பண்ணிக்கணும். அடுத்து வென்டிலேஷன். ஒரு வீட்டுக்கு வந்து வென்டிலேஷன் ரொம்ப மஸ்ட்டு, ஓகேங்களா. வென்டிலேஷனாக வெளிச்சம், காற்றோட்டம், இது ரெண்டும் கண்டிப்பாக இருக்குதான்னு நல்லா செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு காற்றோட்டம் வென்டிலேஷன் பர்பஸ் இருந்தால் தான் வீட்டுக்குள்ளே நீங்கள் நோய் இல்லாமல் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழ முடியும். நல்ல ஏர் சர்க்குலேஷன் ஆகணுச்சுன்னா உங்களுக்கு எந்த ஒரு அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் இருக்காது. வென்டிலேஷனும் வென்டிலேஷன் நம்மளுக்கு ஏர் சர்க்குலேஷன் கரெக்டாக இருந்துச்சுன்னா, அதனால் நல்லா நீங்கள் அந்த வென்டிலேஷன் பர்பஸை கரெக்டாக பார்த்துக்கணும். கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, வென்டிலேஷன் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான வாஸ்து. ஏன் இதை கடைசியாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்ருப்பீங்க. இந்த வாஸ்து வந்து சில பேர் பார்ப்பாங்க, சில பேர் பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் பார்க்குறவங்களுக்காக இதை நான் போட்டிருக்கேன். பேசிக்கான வாஸ்துப்படி அந்தந்த இடத்துல பெட்ரூம் இருக்கா, ஹால் இருக்கா, கிச்சன் இருக்கா, பாத்ரூம்ஸ் இருக்கா, அப்படியே செப்டி டேங்க் இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணிக்கணும், ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க். செப்டி டேங்க்கு எந்த கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க, நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோம், அதான் நீங்கள் யோசிக்க வேண்டியது. ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட கேட்க வேண்டியது என்ன கெப்பாசிட்டியில் இருக்குங்கிறத, நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க வீட்டில் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். நம்ம யூசேஜை பொறுத்து அந்த செப்டி டேங்க் போதுமா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா திங்க் பண்ணிக்கணும், ஓகேங்களா. செப்டி டேங்க் ரொம்ப மஸ்ட்டு. இதை எத்தனை தாட்டி கிளியர் பண்ணுறோமோ அதுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அடுத்தது காம்பவுண்ட் வால். இப்போ தனிப்பட்ட வீடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காம்பவுண்ட் வால் இருந்து வாங்குறது பெஸ்ட்டு. காம்பவுண்ட் வாலில் நீங்கள் வந்து டிசைன்ஸை பார்க்குறதோட காம்பவுண்ட் வாலோட சைஸு, ஹைட்டு என்னென்ன இருக்குது, ஹைட்டு எந்த ரகத்தில் போடுறாங்க, எவ்வளோ ஹைட்டு போடுறாங்க, பர்மனெண்ட்டான காம்பவுண்ட் வால் போடுறாங்களா இல்லை டெம்ப்ரரியான காம்பவுண்ட் வால் போடுறாங்களா, ரெடிமேட் காம்பவுண்ட் வால் போடுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கணும். அதை பொறுத்து நீங்கள் ரேட்டு டிஃபர் ஆகும், அதையும் நீங்கள் யோசிச்சுக்கணும்.
ஃபினிஷிங்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டுறதோட வீடு வாங்குறதோட வீடு கட்டுறது தான் பெட்டர்னு சொல்லி எனக்கு அதான் என்னோடய சஜஷன். இது என்னோடய பர்சனல் சஜஷன் தான். அது அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து, அவங்களோட அர்ஜென்சியை பொறுத்து வீடு கட்டுறதும் வாங்குறதும் அவங்கவுங்க தேவைகளை பொறுத்தும் அது மாறுபடுது. உங்களுக்கு அப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுன்னா ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷன், இல்லை சிவில் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷன் கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி பயனுள்ள தகவல் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். யாரும் வாங்கணும் ஆசைப்பட்டாங்களும் சரி, கட்டணும் ஆசைப்பட்டாலும் சரி, ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷன். Thank you.